கவனிங்க, அவங்களுக்கு அதில் ஒன்று போட்டிருக்குது. அதாவது நீதி குறித்து கொஞ்சம் கூட அவங்களுக்கு கவலை கிடையாது. நீதியான வார்த்தை இல்லை, நீதியான வாழ்க்கை இல்லை. இப்படி பேசுகிறோமே, இந்த அம்மாவை காயப்படுத்துமே, என்ன இல்லை. நல்லா கவனிங்க, சில பேர் நீதி எதிர்பார்க்கவே முடியாது. சில பேர்கிட்ட நீதியை எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்க அவங்க யார்? நீ காலை முதல் மாலை வரை நீ ஓதுனா கூட அவங்ககிட்ட என்ன இருக்காது. புரியல? உலகமே அப்படி தான் இருக்குது இன்னைக்கு. சொல்லுங்க, நீதியான வார்த்தை இல்லை. என்ன அங்கே இப்படி பேசிட்டீங்களே, அவங்க இப்படி தான் பேசுவாங்க, அப்படி தான் பேசுவாங்க. புரியுதா? எப்படி பேசுவாங்க? ஆமாம்மா, நீ ரொம்ப நல்ல பொண்ணுதாம்மா, நான் தாம்மா தப்பு, நீ கரெக்டு தாம்மா, என்னை மன்னிச்சிக்கம்மா, அப்படியே சொல்லுவான் தாம்மா. இல்லை, அது இப்படி தான் பேசும். நீ சும்மா ரெடி, நான் கரெக்டு தாண்டி, அடுத்த வீட்டில் போய் கேளுடி, என்ன கேளுடி, அடுத்த வீட்டில் கேட்க வேணாம், வாயிலே வாயின்னு வார்த்தையே சொல்லுது. சொல்லுங்க, இந்த முட்டாள்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியாது? நீதியை, நியாய, நீதியான வார்த்தையும் கிடையாது, நீதியான ஒரு மூணு பேர் சொல்லி முடிக்கிறேன். பிலேயாம், எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். நானே வாசி, நேரமில்லை, நானே வாசிக்கிறேன். பிலேயாம் கழுதையை பார்த்து, ஹலோ, மனுஷன் பரியாசம் பண்ணுவான், கழுதை பரியாசம் பண்ணுவான் எங்கேயாவது?
கழுதையை பார்த்து, நீ என்னை பரியாசம் பண்ணி கொண்டு வருகிறாய்.
தேவனுடைய வார்த்தையை கேட்கலன்னா என்னதான் பரியாசம் பண்ண மட்டும் இல்லை, உங்களை எட்டி உதைக்கும். அவன் அது சொல்லுது பாருங்க, அந்த கழுதை சொல்லுது பாருங்க. கழுதை முப்பதாம், நீ என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும்
ஏறின கழுதை நான் அல்லவா?
இப்படி இப்படி உமக்கு எப்போதாகி நான் செய்து உண்டு. அவன் சொன்னான், இல்லவே இல்லை. கழுதை இவ்வளோ ஞானமாக பேசுது இல்லை, என்ன சொல்லுது? உன்னை குழந்தையிலிருந்து நானா உன்னை தூக்கி சுமந்தேன், நீ எங்கெல்லாம் போன? இல்லை, எங்கெல்லாம் போனேன் புரிய மாட்டேன். எங்கெல்லாம் போனீங்க? எங்கெல்லாம் போனீங்கம்மா நீங்கள்? எங்கெல்லாம்? ஆமாம், நீங்கள் தான் எங்கெல்லாம் போனீங்களோ அன்னைக்கு தான் உங்களை சுமந்தது. அன்னைக்கு நல்லா இருந்துச்சு, அன்னைக்கு அது நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போது நீங்கள் வழி தப்பி போகிறீங்க, உங்களை உங்களை எட்டி உதைக்குது. கவனிங்க, நான் சொன்ன பற்றிலாம் இவன் மூடன். அது சொல்லுது, எப்படியா நான் உனக்கு செய்தது உண்டா? அதுக்கு அவன் சொன்னான் இல்லை. கவனிங்க, உங்கள் மூடத்தனத்தை கவனிங்க. அந்த மூடத்தனத்தின் பதிலை நீ வளர்த்தவங்களே உனக்கு உன்னை உனக்கு தீ தீங்கு செய்வாங்க. அவன் சொல்கிறான், அது சொல்லுது, நான் தானே உன்னை இவ்வளவு நாள் கை கொண்ட, நீர் என்னை கை கொண்ட காலம் முதல். என்னங்க?